நான்காவது டெஸ்டின் இன்றைய முதல் நாள் ஆட்டத்தில் வெடித்த பரபரப்பு சம்பவம், மன்னிப்பு கேட்ட ஐசிசி. அதாவது இந்திய கிரிக்கெட் அணியின் மூத்த வீரர் விராட் கோலி செய்த தவறுக்கு இவரது போட்டி சம்பளத்தில் இன்று 20% அபராதமாக செலுத்த வேண்டும் என மேட்ச் நடுவர் அறிவித்திருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் விதிப்படி விராட் கோலிக்கு 20% அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஆஸ்திரேலிய அணியின் இளம் வீரர் சாம் கோண்டாஸை இடித்து மோதலில் ஈடுபட்டார். இந்த சம்பவத்தில் விராட் கோலி விதியை மீறி தவறாக நடந்து கொண்டதால் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தன் மீதான தவறை விராட் கோலி ஒப்புக்கொண்டார் என்றும் சொல்லப்பட்டது. இதையடுத்து இவருக்கு ஒரு டிமெரிட் புள்ளியும் வழங்கப்பட்டது. அத்துடன் 20% அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இவரது போட்டி சம்பளத்திலிருந்து 20% அபராதம் விதிக்கப்படும். மேலும் ஐசிசி நடத்தை விதிகளில் உள்ள 2.12 என்ற விதிப்படி கிரிக்கெட்டில் எந்தவிதமான தகாத உடல் தொடர்பும் செய்யப்படக்கூடாது என்றும், வீரர்கள் வேண்டுமென்றே பொறுப்பற்ற முறையில் மற்றும் அலட்சியமாக நடந்தால் அது கட்டுப்பாடுகள் இல்லாமல் மற்றொரு வீரர் அல்லது நடுவரை தோளினால் இடித்தால் இந்த விதிமுறைகளை மீறியதாக கருதப்படுவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மெல்போர்னில் இன்று நடந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் விராட் கோலி தனது தோள்களால் ஆஸ்திரேலிய அணியின் அறிமுக வீரர் சாம் கொண்டாஸை இடித்தார். பின்னர் இருவரும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். விராட் கோலி வேண்டுமென்றே நடந்து சென்று சாம் கோண்டாஸை அருகே சென்று இடித்தார். சாம் கோண்டாஸ் அதிரடியாக ஆடி ரன் குவிப்பில் ஈடுபட்டு வந்தார். தனது அறிமுக போட்டி என்றும் உலகின் சிறந்த வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா என்பதையும் யோசிக்காமல் ஸ்கூப் ஷாட்டுகளால் இந்திய அணியை திணற வைத்து வந்தார். பும்ராவின் 2 ஓவர்களில் மட்டும் இவர் 2 சிக்ஸ் உட்பட மொத்தம் 32 ரன்களை சேர்த்தார். இந்த நிலையில் சாம் கோண்டாஸை திசை திருப்பும் வகையில் விராட் கோலி 10வது ஓவரின் முடிவில் இவரை இடித்தார். கோலி மீதுதான் தவறு என்பதால் ஆஸ்திரேலியா ரசிகர்கள் இவருக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பகிர்ந்து வந்தனர். இந்த நிலையில் விராட் கோலிக்கு குறைந்தபட்ச தண்டனையாக 20% அபராதம் மற்றும் ஒரு டிமெரிட் புள்ளி வழங்கப்பட்டது. மேலும் விராட் கோலி மற்றும் சாம் கோண்டாஸ் வாக்குவாதத்தில் ஈடுபட்டது குறித்து இந்த விவகாரத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அதையும் சேர்த்து பார்த்தால் கோலிக்கு அதிகமாக டிமெரிட் புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கும். அதாவது கடந்த 24 மாத காலத்தில் ஒரு வீரர் 4 டிமெரிட் புள்ளிகள் பெற்றால் அவர் ஒரு டெஸ்ட் போட்டி அல்லது 2 குறைந்த ஓவர் போட்டிகளில் ஆட தடை விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இப்போது இந்த சம்பவத்தில் திடீர் திருப்பமாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அது என்னன்னா, இந்த குற்றச்சாட்டிற்கு விராட் கோலி ஒப்புக்கொள்ளவே இல்லை என்றும் ஐசிசி இவருக்கு விதித்த இத்தகைய தண்டனையை எதிர்த்து கோலி தரப்பில் மேல்முறையீடு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது.
மேலும் இந்த விஷயத்தில் விராட் கோலி மீது தவறு இருப்பதாக தெரிந்தாலும் சாம் கொண்டாஸ் என்ற வீரரும் விராட் கோலி வருவதை பார்த்து விலகிச் செல்லாமல் அவரும் நேரே வந்து இடித்ததாக ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த விஷயத்தில் ஐசிசி இப்போது விராட் கோலி மீது விதித்த அபராதத்தை வாபஸ் வாங்க உள்ளதாகவும் அதே போல விராட் கோலியிடம் மன்னிப்பு கேட்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.